உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 விசுவாவாசு வருட ஜூன் மாதம் பலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும், நட்சத்திர பலன்கள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க 8 சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. அடுத்து 4ஆம் தேதி வாஸ்து நாள், ஜூன் 4 வாஸ்து நாள் அப்படிங்கிறது இருக்குது. ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாகம், முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நன்னாளாக அந்நாள் இருக்குது. அடுத்து ஜூன் 10ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி திதி, திரு அண்ணாமலையாரை வழிபட்டு கிரிவலம் சென்று வழிபட்டு அவருடைய அருளை முழுமையாக பெறக்கூடிய ஒரு நல்ல நாள். அடுத்து ஜூன் 25ஆம் தேதி அமாவாசை திருநாள் வருது. பித்திருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக முழு அருளை பெற்று ஆரோக்கியமாக செம்ம செழிப்போடு வாழ அருள் புரியக்கூடிய ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட சுபமுகூர்த்த தினங்களோட இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். துலாம் ராசி காலச்சக்கரத்தின் 7வது ராசியா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன விதமான விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதை பற்றிய விரிவான வீடியோ இது. இப்போ அப்படி பார்க்கையில் துலாம் ராசி அப்படின்னா சுக்கிரன் தான் உங்களோட ஆட்சி அதிபதி. சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதி. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில் மிகப்பெரிய லெவலில் கிரக பெயர்ச்சி மாற்றங்கள்லாம் நடந்திருக்குது. துலாம்னாலே நீதி, நேர்மை, நியாயம், உண்மை, உழைப்பு, உயர்வு சார்ந்து யோசிக்கக்கூடியவங்க, எந்த இடத்துலையும் நியாயமாக நடந்துக்கக்கூடிய பண்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமாம், தனக்காக உழைக்கிறத விட மற்றவங்களுக்காக உழைப்பை செலுத்தக்கூடும், ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவர்களும் துலாம் ராசி அன்பர்கள் மற்றவர்களுக்கு. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கானது அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிடலாம்.
ஏன்னா பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் நடந்திருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராஜ கிரகங்கள் ரொம்ப வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை செய்யக்கூடியவங்க இவங்க தான். இவங்களோட கிரக பெயர்ச்சியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கம் உங்களுக்கு முன்னேற்றமாக அமையுமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அப்படி பார்க்கையில் இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சியும் சாதாரண விஷயம் இல்லை. திடீர் அதிர்ஷ்டத்தை தர்றது சுக்கிரன் தான். வீடு வண்டி வாகன யோகத்தை தர்றது, சுபயோகமாக சுகபோகமாக வாழ வைக்கிறது, எல்லா பொருட்களையும் இலகுவாக டெக்னாலஜி அனைத்து விஷயங்களையும் பயன்படுத்துறது, ஆமாம், அழகு சாதன பொருட்களை அதிகமாக பயன்படுத்துறது, நல்ல உணவுகளை, பிரியமான இனிப்பு விருப்பப்பட்ட உணவுகளை சுவைப்பது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் ரொம்ப முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியம் என்னென்னா கலத்திரம், கணவன் மனைவி ஒற்றுமை, காதல் உணர்வுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் சுக்கிரன் தான் காரகர். ஒரு இனிமையான பேச்சு, கலைநயத்தோட ஒரு விஷயத்தை ரசிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரனை ஆதிக்கமாக கொண்ட உங்களுக்கு கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு கிரக மாற்றங்கள் நடந்திருக்கிறதுனால இந்த கிரக மாற்றங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் பிறந்தப்ப என்ன லக்கணம், ராசி நட்சத்திரம் அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்துக்கு எது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது, எது சார்ந்த விஷயங்கள் அதிகமான தாக்கத்தை உருவாக்குது, அதிகமான முன்னேற்றத்தை உருவாக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது தெரிஞ்சாதான் இந்த சூழ்நிலையை சாதகமாக பயன்படுத்தலாமா இல்லை இதை தவிர்த்து கொள்ளலாமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து தசாபுத்தி அமைப்புகளை பார்த்து அதற்கு பிறகு இந்த பொதுப்பலன் அப்படிங்கிறத எடுத்துக்கங்க. பொதுப்பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க கோச்சார கிரக நிலைகள் அனைத்துமே ரொம்ப சாதகமாக இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய இதெல்லாம் சிரமம்லாம் கிடையாது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுலேயும் துலாம் ராசிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா ராகு கேது ரொம்ப அம்சமான அமைப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்க சனி பகவான் 6ஆம் இடத்துல, அதுவும் ரொம்ப சிறப்பானதொரு அமைப்பு. அடுத்து குரு பகவான் 9ஆம் இடத்துலேருந்து குரு பார்வை, சுபகிரகத்தின் சுப பார்வை அற்புதமாக இருக்குது ராசிக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆயிட்டார், 6லேருந்து 7க்கு மாறிட்டார். சமசப்தமாக உங்கள் ராசியை பார்க்கிறார், பார்வை பலன் அருமையாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லா விஷயமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது.
தொழில் செய்யணுமா? செய்ய ஆரம்பிங்க. தசாபுத்தி அமைச்சிட்டு தாராளமாக செய்யுங்க. தசாபுத்தியை பார்த்துட்டு உங்களை பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. வியாபாரம் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிங்க. புதுசாக பிஸ்னஸ் எது வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, நல்லா தான் இருக்கும். வேலை இல்லையா? வேலையை விட்டுட்டு புது வேலையை தேடணுமா? தாராளமாக வேலையை பாருங்கள், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உறுதியாக நல்ல வேலை கிடைக்கும், உயர்வான வேலை கிடைக்கும். வேலை அமைப்புகளை மாற்றிக்கங்க. பதவி உயர்வுகள் தேடி வரும். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்த சிரமம் என்ன தெரியுமா? எல்லா இடத்துலையும் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண வேண்டி இருந்துச்சு. வேலைத்தளத்தில், வேலை பார்க்குற இடத்துல ஒரே டென்ஷன், ப்ரெஷர், கோபம், வெறுப்பு இதெல்லாம் இருந்துச்சு. உங்களுக்கான அங்கீகாரமே இல்லாமல் இருந்துச்சு. இனிமே உங்களுக்கான அங்கீகாரம் அனைத்தும் கிடைக்கும். உங்களை பாராட்டும் வகையில் எல்லாமே நடக்கும். உங்களோட திறமைகள் அனைத்தும் முழுமையாகவும் எதிரியை வெல்வீங்க. ஆமாம், அப்போவும் நீங்கள் கடைசி நேரத்தில் தான் ஜெயிச்சிங்க. ஆனால் இப்போ உடனுக்குடனே ஜெயிப்பீங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. களத்திர ஒற்றுமை ஏற்படும், குடும்ப உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். ஆமாம், அது மட்டும் இல்லைங்க, காதல், புதிய காதல்கள் மலரும், அன்பு அதிகரிக்கும், வரன் தேடுவோருக்கு வரனமையும், திருமண பாக்கியங்கள் கைகூடும். இப்படின்னு பல்வேறு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. எல்லாமே சுப விஷயங்களாகவே இருக்குது. குருவோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்குன்னு ஒரு தனி தெம்பு, தைரியம், துணிச்சல் அப்படிங்கிறது இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் போய் தேடி போன காலம் போய் இப்போ உங்களை தேடி எல்லாம் வரும். சாதகமாக பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ எது சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய முயற்சிகள் வெற்றியடிக்கும், லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. கோச்சார கிரகங்கள் அனைத்தும் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஆமாம், உங்கள் ராசிக்கு 11 சூரியனும் 10க்கு, அதாவது 11 சூரியனும் 9 பாக்யாதிபதினு சொல்லக்கூடியவரும் 12 புதனும் சேர்ந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறாங்க. அரசு சார்ந்த திடீர் அதிர்ஷ்டம், யோகம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ஆமாம், திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்கள். திடீர் அதிர்ஷ்டம் ஆமாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செயல்படும். மறைமுக வருமானங்கள் நல்லபடியாகவே இருக்கும். அதே போல் முதலீட்டு முறை வருமானங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. பாதகங்கள் ரொம்ப குறைஞ்சு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகள் உருவாகிருக்கு துலாம் ராசிக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு, பல வருடங்களுக்கு பிறகுனே சொல்லணும், துலாம் ராசிக்கு இப்போ தான் ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு.
கோச்சார நிலை கிரகங்கள் அனைத்தும் ரொம்ப சாதகமான ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாங்க. ராசிக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து, தசாபுத்தி அமைப்புகளை பார்த்து இந்த வருடத்தை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கங்க. மிகப்பெரிய அளவில் உயர்வை உருவாக்கிக்கங்க அப்படிங்கிறதும், பொருளாதார உயர்வு முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றத்தையும் உருவாக்கிக்கங்க. குடும்ப உறவுகளில் ஒற்றுமையை அதிகரித்துக்கங்க. திருமணங்கள் நடத்திக்கங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கைகூடி வந்துடும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும், வேலை கிடைக்கும், தொழில் அமையும். இப்படி பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு நல்லா நடக்க போகுது. உங்களை சுற்றி சுற்றி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. உங்கள் எண்ணத்திற்கேற்றார் ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால் முயற்சி உங்கள் பக்கம் இருக்கணும், வெற்றி தானாக வந்து வரும். அதனால் சிறப்பான காலகட்டமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்தை உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல அற்புதமான மாதம் இது. ஆமாம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. அதனால் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமைகளில் பண்ணிட்டு வாங்க. நல்ல பணம், பொருள், செல்வாக்கு, புகழோடு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.